கும்பகோணம் பாபநாசத்தை அடுத்த தேவராயன்பேட்டை ஶ்ரீஅருணாசலேஸ்வரர் ஆலய கும்பாபிஷேக விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா தேவராயன்பேட்டை கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு அபிதகுஜாம்பிகை சமேத ஶ்ரீஅருணாசலேஸ்வரர் ஆலயம் பல ஆண்டுகளுக்கு பிறகு திருப்பணி நடைபெற்று வந்த நிலையில் பணிகள் முடிவடைந்து கும்பாபிஷேக ஏற்பாடுகள் நடைபெற்றன. கும்பாபிஷேகம் நடைபெறுவதை முன்னிட்டு 4 கால யாகசாலை பூஜைகள் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து கடம் புறப்பாடு நடைபெற்றது. தொடர்ந்து விமானம் மற்றும் பரிவார தெய்வங்கள் கோபுர கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டு பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. கும்பாபிஷேக நிகழ்ச்சியில் திருப்பனந்தாள் காசிமடத்தில் இளைய தம்பிரான் பங்கேற்றார். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.
வீட்டில் பல் எடுத்துக்கிட்டு வீட்டில் இருக்கிறாங்க, ஆஸ்பத்திரி போயிட்டாங்க.